பிரேசிலில் வெள்ளப்பெருக்கு, பலியானோர் எண்ணிக்கை 90ஆக உயர்வு. உலகம் முழுவதும் கொரோனா தடுப்பூசியை திரும்பப் பெறும் அஸ்ட்ராசெனெகா. ஹமாஸ் நிபந்தனையை ஏற்க மறுத்த இஸ்ரேல். ரஃபா நகரம் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலுக்கு கனடா கண்டனம். இஸ்ரேலுக்கான வெடிகுண்டு ஏற்றுமதியை இடைநிறுத்திய அமெரிக்கா, தவிக்கும் ரஃபா மக்கள். இயந்திர கோளாறால் அவசரமாக தரையிறக்கப்பட்ட சரக்கு விமானம் விபத்துக்குள்ளானது. ஏர் இந்தியா ஊழியர்கள் திடீர் வேலை நிறுத்தத்தால் விமான சேவை பாதிப்பு. மாணவர் விசாவில் ஆஸ்திரேலியா செல்ல இருப்போருக்கு முக்கிய அறிவித்தல். ஐரோப்பிய நாடொன்றில் பயங்கரம், காரில் எரிந்த நிலையில் புலம்பெயர் தமிழரின் சடலம். ரஃபாவிலிருந்து தப்பியோடும் நோயாளிகள், மருத்துவர்கள், 200 பேரின் உயிருக்கு ஆபத்து. மாணவர் விசாவில் ஆஸ்திரேலியா செல்ல இருப்போருக்கு முக்கிய அறிவித்தல். ஆஸ்திரேலியா செல்ல இருக்கும் வெளிநாட்டு மாணவர்களுக்கான விசா விதிமுறைகளை கடுமையாக அந்நாட்டு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆஸ்திரேலியாவுக்கு செல்லும் குடியேற்றவாசிகளின் எண்ணிக்கையை குறைக்கும் நோக்கில் இந்த முடிவை அதிகாரிகள் எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த வகையில் ஆஸ்திரேலியாவில் கல்வி கற்க வரும் சர்வதேச மாணவர்கள் தங்கள் விசாவை பெறுவதற்கு வைத்திருக்க வேண்டிய சேமிப்பு தொகையை ஆஸ்திரேலிய அதிகாரிகள் மீண்டும் உயர்த்தியுள்ளனர். சேமிப்பு கணக்குகள் குறித்து தவறான தகவல் தெரிவிக்கப்பட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதன்படி எதிர்வரும் வெள்ளிக்கிழமை முதல் சர்வதேச மாணவர் ஒருவர் ஆஸ்திரேலிய விசாவுக்கு விண்ணப்பிக்க தங்களுடைய சேமிப்பு கணக்கில் ஆஸ்திரேலிய டாலர்களாக 29,710 டாலர்கள் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். கடந்த அக்டோபரில் இந்த தொகை 21,041 ஆஸ்திரேலிய டாலர்களில் இருந்து 24,505 ஆஸ்திரேலிய டாலர்களாக உயர்த்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பிரேசிலில் வெள்ளப்பெருக்கு, பலியானோர் எண்ணிக்கை 90ஆக உயர்வு. பிரேசிலின் ரியோ கிராண்டோ டோசுல் மாகாணத்தில் கடந்த சில நாட்களாக தொடர் கனமழை பெய்து வருகிறது. இதனால் அங்குள்ள பல நகரங்கள் வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றன. மேலும் பலத்த காற்று வீசியதால் ஏராளமான மின்கம்பங்கள் மற்றும் மரங்கள் முறிந்து விழுந்ததாகவும் இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பல இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் 3.5 லட்சம் பேர் இருளில் மூழ்கி தவிக்கின்றனர். வெள்ளப்பெருக்கில் சிக்கி ஏற்கனவே 85 பேர் உயிரிழந்தனர். இந்த நிலையில் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட மேலும் 5 பேரின் உடலை மீட்பு படையினர் கைப்பற்றியிருக்கின்றனர். இதன் மூலம் அங்கு வெள்ளப்பெருக்கில் சிக்கி பலியானோரின் எண்ணிக்கை தற்பொழுது 90ஆக அதிகரித்திருக்கின்றது. உருகுவே மற்றும் அர்ஜென்டினாவின் எல்லையிலுள்ள மாகாணத்தில் பதிவான மழை பொழிவு, வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளால் 132 பேர் மாயமாகி இருக்கின்றனர். அவர்களை தேடும் பணியில் மீட்பு படையினர் தொடர்ந்தும் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் உயிரிழப்புகள் அதிகரிக்கக்கூடும் என மீட்பு படையினர் தெரிவித்துள்ளனர். வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளால் 361 பேர் காயமடைந்துள்ளதாகவும் மேலும் 2 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இஸ்ரேலுக்கான வெடிகுண்டு ஏற்றுமதியை இடைநிறுத்திய அமெரிக்கா, தவிக்கும் ரஃபா மக்கள். இஸ்ரேலின் தீவிரமான தரைப்படை தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேலுக்கான வெடிகுண்டு ஏற்றுமதியை அமெரிக்கா இடைநிறுத்தி இருக்கின்றது. இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீனத்தின் ஹமாஸ் அமைப்பினருக்கு இடையிலான போரானது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் விடாமல் நடைபெற்று வருகிறது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் தற்பொழுது காசாவின் மூலோபாய நகரான ரஃபா மீது கொடூர தாக்குதலை நடத்தி வருகிறது. இஸ்ரேலின் தீவிரமான குண்டுவீச்சு தாக்குதல் காரணமாக ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 7 பேர் உயிரிழந்திருப்பதாக உள்ளூர் மருத்துவர்கள் தகவல் தெரிவித்துள்ளனர். போர் தொடங்கியதிலிருந்து ரஃபா நகரம் மனிதாபிமான பொருட்களை எடுத்துச் செல்லும் முக்கிய வழித்தடமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் ரஃபா நகரம் மீது இஸ்ரேலின் கொடூர தீவிரமான தரை தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேலுக்கான வெடிகுண்டு ஏற்றுமதியை அமெரிக்கா இடைநிறுத்தி உள்ளது என அமெரிக்க அதிகாரி ஒருவர் தகவல் தெரிவித்துள்ளார். சிபிஎஸ் செய்தி நிறுவனத்திடம் அவர் வழங்கிய தகவலில் கப்பலில் 1800 2000 LB குண்டுகள் மற்றும் 1700 500 LB வெடிகுண்டுகள் இருந்தன என தெரிவித்துள்ளார். அத்துடன் இஸ்ரேல் ரஃபா மக்களின் மனிதாபிமான தேவைகளை முழுமையாக தீர்க்கவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஐரோப்பிய நாடொன்றில் பயங்கரம், காரில் எரிந்த நிலையில் புலம்பெயர் தமிழரின் சடலம். நோர்வேயில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த புலம்பெயர் தமிழர் காரில் எரிந்த நிலையில் இளம் குடும்பஸ்தர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றமை அதிர்ச்சியினை ஏற்படுத்தி இருக்கின்றது. சம்பவத்தில் உயிரிழந்தவர் 2 பிள்ளைகளின் தந்தை என கூறப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளம் குடும்பஸ்தரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இந்த சம்பவம் கொலையா தற்கொலையா என்ற கோணத்தில் அந்த நாட்டு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் இந்த சம்பவம் நோர்வே வாழ் தமிழ் மக்கள் மத்தியில் பெரும் துயரத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏர் இந்தியா ஊழியர்கள் திடீர் வேலை நிறுத்தத்தால் விமான சேவை பாதிப்பு. ஏர் இந்தியா ஊழியர்களின் திடீர் வேலை நிறுத்த போராட்டத்தால் இந்தியா முழுவதும் விமான சேவை பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. முன்னறிவிப்பின்றி ஏர் இந்திய விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக பயணிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதனால் Bengaluru, Delhi, Kozhikode, Dubai, Kuwait, Doha விமானங்களும் திருவனந்தபுரம், கொச்சி, கண்ணூரிலிருந்து இயக்கப்படும் ஏர் இந்திய விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஊழியர்களின் வேலை நிறுத்தம் காரணமாக ஏர் இந்தியா கண்ணூரிலிருந்து தனது விமானங்களை ரத்து செய்ததாகவும் அதன்படி கண்ணூரிலிருந்து 3 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கொச்சி விமான நிலையத்திலிருந்து 4 சேவைகள் நிறுத்தப்பட்டுள்ளன. மேலும் திருவனந்தபுரம் உட்பட இந்தியா முழுவதும் உள்ள பல விமான நிலையங்களிலிருந்து சுமார் 70 விமானங்களின் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானங்கள் இயக்க சிக்கல்கள் காரணமாக ரத்து செய்யப்பட்டதாக தெரிவித்தாலும் அதன் ஊழியர்களின் வேலை நிறுத்தம் தான் ரத்து செய்ய வழிவகுத்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ரஃபா நகரம் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலுக்கு கனடா கண்டனம். காசாவின் ரஃபா நகரம் மீது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையினர் மேற்கொண்ட கொடூர தாக்குதலுக்கு கனடா கண்டனம் வெளியிட்டிருக்கின்றது. லிபரல் அரசாங்கத்தின் அமைச்சர்கள் இவ்வாறு தங்களது எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றனர். பலஸ்தீன மக்கள் அடைக்கலம் பெற்றுக்கொண்ட பிரதானமான இடமாக ரஃபா காணப்படும் நிலையில் இந்த தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தாக்குதல் சம்பவம் கவலை அளிப்பதாக கனேடிய வெளிவிவகார அமைச்சர் மெலனி ஜோலி தெரிவித்துள்ளார்.
ரஃபா நகர் மீது படையெடுப்பு பெண்கள், சிறுவர்கள் மற்றும் அப்பாவி சிவிலியன்களின் உயிர்களுக்கு ஆபத்தாக அமையும் என அவர் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலின் நடவடிக்கை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். விரைவில் இரு தரப்புக்கும் இடையில் போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்படும் என எதிர்பார்ப்பதாக ஜோலி தெரிவித்துள்ளார். ஹமாஸ் நிபந்தனையை ஏற்க மறுத்த இஸ்ரேல். காசாவை விட்டு வெளியேறுமாறு ஹமாஸ் விதித்த நிபந்தனையை இஸ்ரேல் ஏற்க மறுத்துவிட்டதாக கூறப்படுகின்றது. அதைத் தொடர்ந்து இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் கூட்டு பிரார்த்தனை செய்துவிட்டு ரஃபா நகருக்கு நுழைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தினால் பிணை கைதிகளை விடுவிக்க மாட்டோம் என ஹமாஸ் அறிவித்திருந்தது. இந்த நிலையில் பிணை கைதிகளின் உறவினர்கள் சிலர் இஸ்ரேல் நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்ளுமாறு வலியுறுத்தியுள்ளனர். இதன்போது பிணை கைதி ஒருவரின் தந்தை தமது தொலைபேசி எண்ணை கேமரா முன் காட்டி தம்முடன் பேச்சுவார்த்தை நடத்துமாறு ஹமாஸை கேட்டுக்கொண்டதாகவும் கூறப்படுகின்றது. இயந்திர கோளாறால் அவசரமாக தரையிறக்கப்பட்ட சரக்கு விமானம் விபத்துக்குள்ளானது. சரக்கு விமானம் ஒன்று அதன் முன் தரையிறங்கும் கியரை செயலிழந்ததால் இஸ்தான்புல் விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. பெடெக்ஸ் எக்ஸ்பிரஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான போயிங் 767 விமானம் பின் தரையிறங்கும் கியரை மட்டுமே பயன்படுத்தி தரையிறங்கியதால் விமானத்தின் முன்பகுதி தரையுடன் மோதி தீப்பொறி பறந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இது சம்பந்தமான வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி இருக்கின்றது. இந்த விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை எனவும் விமான ஊழியர்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாகவும் துருக்கியின் போக்குவரத்து அமைச்சர் அப்துல் காதிர் தெரிவித்துள்ளார். விபத்துக்குள்ளான விமானத்தை அகற்றும் பணியின் போது விமான தரையிறங்கிய ஓடுபாதை தற்காலிகமாக மூடப்பட்டது. உலகம் முழுவதும் கொரோனா தடுப்பூசியை திரும்ப பெறும் அஸ்ட்ராசெனெகா. சீனாவின் உகான் மாகாணத்தில் கடந்த 2019ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் கொரோனா வைரஸ் கண்டறியப்பட்டது. அதன் பின்னர் கொரோனா வைரஸ் உலகம் முழுவதும் பரவி பெரும் உயிரிழப்பை ஏற்படுத்தியிருந்தது. கொரோனா வைரஸால் உலகம் முழுவதும் 68,80,000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கின்றனர். கொரோனா வைரஸை தடுக்க பல்வேறு நிறுவனங்கள் தடுப்பூசியை உருவாக்கியிருந்தன. அவற்றில் இங்கிலாந்தைச் சேர்ந்த அஸ்ட்ராசெனெகா நிறுவனத்தின் கொரோனா தடுப்பூசி நல்ல பலன் தந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அஸ்ட்ராசெனெகா நிறுவனமும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகமும் இணைந்து உருவாக்கிய இந்த தடுப்பூசி உலகம் முழுவதும் விநியோகிக்கப்பட்டது. இந்தியாவில் கோவிஷீல்டு என்ற பெயரில் இந்த தடுப்பூசி விநியோகிக்கப்பட்டது. தற்போது உலகம் முழுவதும் கொரோனா வைரஸ் பாதிப்பு முடிவுக்கு வந்திருக்கின்றது. இதனிடையே கொரோனா தடுப்பூசிகளால் பக்க விளைவுகள் ஏற்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக அஸ்ட்ராசெனெகா நிறுவனத்தின் கொரோனா தடுப்பூசி பக்க விளைவுகளை ஏற்படுத்துவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அஸ்ட்ராசெனெகா நிறுவனத்தின் கொரோனா தடுப்பூசி உயிரிழப்பு மற்றும் பலருக்கு காயத்தை ஏற்படுத்தி உள்ளதாகவும் இதற்காக அந்நிறுவனம் 100 மில்லியன் பவுண்டுகள் இழப்பீடு தரக்கோரியும் இங்கிலாந்து கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த வழக்கு விசாரணையின் போது கொரோனா தடுப்பூசி செலுத்தப்பட்டவர்களில் சிலருக்கு அரிதினும் அரிதாக இரத்த உறைதல், இரத்த தட்டுக்கள் குறைவு உள்ளிட்ட பக்க விளைவுகள் ஏற்பட்டுள்ளதாக அஸ்ட்ராசெனெகா நிறுவனம் ஒப்புக்கொண்டுள்ளது. இது உலக அளவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது.
இந்த நிலையில் உலகம் முழுவதும் கொரோனா தடுப்பூசியை திரும்ப பெறுவதாக அஸ்ட்ராசெனெகா நிறுவனம் இன்று அறிவித்திருக்கின்றது. கொரோனா வைரஸ் பாதிப்பு பெருமளவு குறைந்துவிட்டதாலும் சந்தையில் தேவைக்கு அதிகமாகவே பல்வேறு கொரோனா தடுப்பூசி உள்ளதாலும் எங்கள் நிறுவனத்தின் கொரோனா தடுப்பூசியை திரும்ப பெறுவதாக அஸ்ட்ராசெனெகா தெரிவித்திருக்கின்றது. தடுப்பூசியால் பக்க விளைவுகள் ஏற்படும் என அஸ்ட்ராசெனெகா இங்கிலாந்து கோர்ட்டில் தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது உலகம் முழுவதும் தங்கள் நிறுவனத்தின் தடுப்பூசியை திரும்ப பெற்றுள்ளது. இந்த சம்பவம் உலகளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது.